இப்போ உங்களுக்கு பாம்பின் நாக்கு ஏன் ரெண்டாக பிளந்திருக்கு அப்படிங்கிறத பற்றி கதையை சொல்கிறேன். அது புராணத்தில் உள்ள கதை தான் இது. ஏன் அந்த எல்லா பாம்பும் நாக்கு நீட்டினா ரெண்டு பிளவாக இருக்கும்ல, ஏனால் அப்படி ஆச்சுதுங்கிற கதையை சொல்கிறேன். காசியப்ப முனிவர் அப்படிங்கிற முனிவர் இருந்தார். அவர் வினை, கத்ரு அப்படிங்கிற ரெண்டு பெண்ணு அக்கா தங்கச்சியை கல்யாணம் பண்ணிக்கிட்டார். அதில் வினை வந்து ரொம்ப நல்லவா, கத்ரு வந்து கொஞ்சம் ஏட்டி போட்டி பேசி சண்டை போடுற குணம் உள்ளவா. அந்த வினைக்கு கருடனும் அருணனும் குழந்தையா பிறக்கிறாங்க. அந்த கத்ருவுக்கு கார்கோடகன், குளிகன், வாசுகி அப்படின்னு பாம்பு அவள் நிறையா, அதாவது அவள் தனக்கு குழந்தை இல்லைன்னு அவளை மாதிரி தனக்கு குழந்தை இவளுக்கே குழந்தை மாதிரி பிறந்துட்டேன்னு நாகராஜா வேண்டிக்கிட்டால வெறும் நாக பாம்பாக குழந்தையா பிறக்குது. அப்படியே அவளுக்கு 1000 பாம்புகள் பிறந்தது. அதெல்லாம் ஒன்றுன்னா கார்கோடகன், தட்சகன், வாசுகி அப்படின்னு ஒவ்வொரு விஷமுள்ள பாம்புகளாக பிறந்து, ஆனால் இவளும் அந்த பாம்பு குட்டியாக இருந்தாலும் தன்னுடைய குட்டிகளை மட்டும் நல்லா பார்த்துக்குவா. ஆனால் அந்த வினய் அக்காவையும் அக்கா பிள்ளைகளும் கொடுமைப்படுத்துவாள். எதுனாலும் ஏட்டிக்கு போட்டி செய்வாள். ஆனால் அந்த ஒரு நாள் என்ன பண்ணாங்க, ரெண்டு பேரும் வாசலில் முற்றத்தில் உட்காந்துருக்கும்போது தெரு வானத்தில் தேவலோகத்து குதிரை போகும். தேவலோகத்தில் குதிரையில் இந்திரனுடைய தேவலோகத்து குதிரையெல்லாம் வெள்ளை யானை, வெள்ளை காமதேனு, வெள்ளை குதிரை தான் இருக்கும். இந்திரனுடைய வாகனம் யானை ஐராவதம், குதிரை வந்து உச்சஸ்ததி, மாடு வந்து காமதேனு. அப்போ அந்த உச்சஸ்ததிங்கிற யானை தேவலோகத்து குதிரை போகும்போது அதோடைய அழகை பார்த்து வினை சொல்லுவா, அடடா என்ன உண்மையாக இருக்குது, எவ்வளோ அழகாக இருக்குது, வெள்ளை வெள்ளேன்னு பார்க்கவே கண் கூசுது அப்படிம்பா. உடனே வேணுங்கன்னு கத்துரு சொல்லுவா, ஏ அதெல்லாம் ஒன்றும் அழகாக இல்லை, வெண்மையாக இல்லை, அது மேலே கருப்பாக தான் இருக்குது, என்ன பார்த்த நீ பொய் சொல்கிற அப்படி. இல்லை நான் பொய் சொல்கிற, வெள்ளையாக தான் இருக்கேன், நீ வேணால் நாளைக்கு அந்த குதிரை வரும்போது பார்ப்போம், அது கருப்பு, அது மேலே கருப்பு இருக்குது பாரு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவா, தன் பிள்ளைகளை கூப்பிட்டு, எல்லாம் பாம்பு இல்லை விஷமுள்ள பாம்புகள் எல்லாம் பாம்புகளை கூப்பிட்டு, நீங்கள் போய் அந்த தேவலோகத்து உச்சரசுங்கிற குதிரை மேலே பின்பக்கத்துலேயும் வாலையும் சுற்றி படந்துக்கிடுங்க, அப்போ நாங்கள் பார்க்குறப்போ கருப்பு தெரிஞ்சால் இவ்வளோ நான் அடிமையாக்கிறேன்னு சொல்லி சொன்னோன்னா அந்த காளிங்கங்கிற பாம்பு எல்லா பாம்பும் என்ன பண்ணுது, எல்லாம் போய் அந்த அந்த பசு மேலே அந்த குதிரை மேலே பின்பக்கம் குதிரை வால் பக்கம் அப்படியே சுற்றிக்குது. அப்போ இவ என்ன பண்ணுறா, தங்க வினையை கூப்பிட்டு, இந்த பாரு நீ சொன்னியே வெள்ளை வெள்ளையேன்னு அழகாக இருக்குன்னு, இதை பாரு எப்படி இருக்குது பாருன்னா அவள் பார்த்தா அவள் ஆமாம் எல்லாம் கருப்பாலாம் இருக்குது அப்படின்னு, இப்போ நீ எனக்கு அடிமை, நீனும் உன் பிள்ளைகளும் எனக்கு அடிமைன்னு சொல்லி அவங்கள வேலை வாங்குறது, அவங்கள கொடுமைப்படுத்துறது, அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கறது இல்லை, நல்லா நடத்துறது இல்லை, அப்படி ரொம்ப கஷ்டப்படுத்துகிறா. இது அந்த வினையுடைய மகன் கருடனுக்கு ரொம்ப கவலையாக இருக்குது. அவன் உடனே என்ன பண்ணுவான், ஒரு நாள் ரொம்ப கஷ்டம் தாங்காமல் அந்த கத்திரிகிட்டே காட்டுவான். ஏம்மா எங்களை இவ்வளோ கொடுமைப்படுத்துறீங்க, இதுலேருந்து எங்களுக்கு எப்படிம்மா எங்கள் அம்மாவை எப்படி நான் விடுதலை ஆக்குவேன், எங்களுக்கு எப்படி விடுதலை கொடுப்பீங்க, என்ன வழி சொல்லுங்கள், நாங்கள் விடுதலை ஆகணும்னா நாங்கள் என்ன செய்யணும் அப்படிம்பாரு. உடனே அவள் சொல்லுவாள், தேவலோகத்தில் இருக்க தேவாமிரத்தை கொண்டு வந்து கொடுத்தீங்கன்னா நான் உங்களை விடுதலை பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லுவாள். உடனே கருடன் என்ன பண்ணார், பறந்து போய் தேவலோகத்துக்கு போவார். தேவலோகத்தில் போனால் அங்கே அந்த அமிர்த கலசம் தேவலோகத்தில் தான் இருக்குது. ஆனால் தேவர்கள்லாம் அமிர்தம் உண்டு தான் என்றைக்கும் இளமையாகவும் அழகாகவும் சாகா வரத்தோடு இருக்கிறாங்க, வயசாகாமல் இருக்கிறாங்க. அந்த தேவாமிர்தம் தான் வேணும்னு தான் அவள் கேட்டவுடனே அது பறக்க தேவலோகத்துக்கு போகிறாரு. அது போனால் அந்த எல்லா தேவர்களும் கருடன்ட்ட சண்டை போடுறாங்க. ஆனால் கருடன் எல்லோரையும் சண்டை போட்டு வீழ்த்திட்டு இந்திரன்கிட்ட போய் காலில் விழுது, தேவேந்திரா எனக்கு அந்த அமிர்த கலசம் வேணாம், நான் அது கொடுத்தா எங்கள் அம்மாவை நான் அடிமையத்துலேருந்து காப்பாற்றுவேன் அப்படிங்கிறோன்னா அவர் சொல்கிறாரு, இது வந்து தேவலோகத்துலேருந்து எடுத்துகிட்டு போகிற ஜாமான் இல்லை அப்படிங்கிறப்ப, இல்லை நீங்கள் எனக்கு கொடுங்க, நான் போய் எங்கள் பெரியம்மாட்ட கொடுத்துட்டு எங்கள் சித்திக்கிட்ட கொடுத்துட்டு கொஞ்ச நேரம் ஆன உடனே நான் சொல்கிறேன், நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போயிடுங்க, அந்த தேவாமிரத்தை எடுத்துகிட்டு போயிடுங்க அப்படின்னு ஒரு கலசம் நிறையா தேவாமிரத்தை வாங்கிட்டு வராரு. வந்து கத்திரிக்கிட்ட கொடுக்குறாரு. அவங்க வெறும் தரையில் வைக்கக்கூடாதுன்னு தர்ப்ப புல்லை வச்சு தர்ப்ப புல் மேலே அந்த கலசத்தை வைக்கிறாங்க. உடனே இவர் கருடன் என்ன சொல்கிறாரு, அந்த தன்னுடைய அந்த கத்திரியுடைய பிள்ளைகள் பாம்பாக இருக்காங்கல்ல, கார்கோடகன், வாசுகி, குளியன் சங்கெல்லாம் இருக்காங்கல்ல, நீங்கள் எல்லாம் இது புனிதமான தேவாமிர்தம், இதை சாப்பிட்னா குளிச்சுட்டு சுத்தபத்தமாக பூஜையோடு தான் சாப்பிட்ணும், தெய்வ நம்பிக்கையோடு சாப்பிட்ணும், போய் குளிச்சுட்டு வாங்க அப்படிமா. உடனே இந்த எல்லா பாம்பும் என்ன பண்ணும், ஆற்றுல குளிக்க போயிடும். உடனே இந்த கருடன் என்ன பண்ணார், இந்திரனுக்கு தகவல் கொடுத்து இந்த தேவாமிர்தத்தை எடுத்துகிட்டு போயிடுங்க அப்படின்னு சொல்லுவார். உடனே இந்திரன் வந்து உடனே அந்த தேவலோகத்து குதிரையிலேருந்து அந்த அமிர்த கலசத்தை எடுத்து கிளம்பும்போது அந்த கொஞ்சம் எடுக்கும்போது அந்த கலசம் அலம்பி கொஞ்சம் அந்த அமிர்தம் துளி சிந்திரும், சர்ப்ப புல்லு மேலே சிந்திருக்கும். அவர் எடுத்துகிட்டு போயிடுவார். இந்த பாம்புலாம் வந்து தேவாமிர்தம் சாப்பிட்லாம், நம்ம இளமையாக இருக்கலாம், நம்ம சாகாமல் இருக்கலாம்னு சந்தோஷத்தில் வந்து பார்த்தா அங்கே தேவாமிர்தம் இல்லை. உடனே எல்லாம் என்ன தேவாமிர்தத்தை காணுங்கிறப்போ, இல்லை இந்திரன் வந்து தூக்கிட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்லக்குள்ள, ஆனால் அந்த கலசம் சிந்தி இருந்ததுல்ல, அந்த தர்ப்ப புல்லு மேலே கொஞ்சம் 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 சிந்தி இருக்குல்ல, அது எல்லா பாம்பும் நாக்கால் நக்கி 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 அந்த ருசிக்குது. அப்போ அந்த தர்ப்ப புல் வந்து கூர்மையாக இருக்கும், ரெண்டு பக்கம் அப்படி கத்தி மாதிரி இருக்கும். அது நாக்கால் நக்க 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 எல்லா பாம்புடைய நாக்கும் ரெண்டு ரெண்டாக பிளந்து பிளந்து போயிடுது. அதனால தான் நாக்குடைய பாம்புக்கெல்லாம் நாக்கு ரெண்டாக பிளந்து இருக்குங்கிறது புராண கதை.